ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போறோம். அது நேந்திரம் பழத்தை வச்சு செய்ய போறோம். நேந்திரம் பழம் பத்தி சொல்லணும்னா நிறைய அதுல வந்து விட்டமின்ஸ் நிறைய வந்து வாழைப்பழத்திலேயே ரொம்ப ஹெல்த் உள்ள வாழைப்பழம்னா நேந்திரம் பழம் தான். எல்லா வாழைப்பழமுமே ஹெல்த் தான், ஆனா நேந்திரம் பழம் அதை விட ரொம்ப ஹெல்த்து. ஏன்னா 3 மாசம் குழந்தையிலேருந்து அதை பவுடர் பண்ணி எல்லா குழந்தைங்களுக்குலாம் கொடுப்பாங்க, ரொம்ப நல்லது. அதை வச்சுதான் நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ஸ்வீட் செய்ய போறோம். அது என்ன ஸ்வீட்னா நேந்திரம் பழம் மதுரம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். கிட்டத்தட்ட அது பாயாசம் மாதிரி தான். ஆனா பாயாசத்துல சேமியா இந்த மாதிரி எல்லாம் கலந்து செய்வோம். ஆனா இதுல பால், தேங்காய் பால் இந்த மாதிரி ஆட் பண்ணி ரொம்ப டேஸ்டா செய்ய போறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து என்னோட வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடாய் வச்சுட்டு இங்க பாருங்க, நெய் வச்சிருக்கோம். இதுல கொஞ்சமா நம்ம நெய் சேர்த்துக்க போறோம். நெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இங்க பாருங்க, சேமியா கொஞ்சமா வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த நெய்யில நல்லா அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா நம்ம வந்து சேமியாவை நல்லா வறுத்துட்டோம். கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கோம் சேமியா. இப்போ இது கூட நம்ம இதை அப்படியே வச்சுட்டு நம்ம கொஞ்சமா ஒரு 1/4 கப்பு ரவை எடுத்திருக்கோம். இப்போ அந்த ரவையும் சேமியாவும் நல்லா நெய்யில இந்த மாதிரி வறுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு 1/2 லிட்டர் பால் வச்சிருக்கோம். இப்போ இந்த பாலை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பால் சேர்த்துட்டோம், பால் கொதிக்கிட்டோம். நம்ம ஒரு தேங்காய் எடுத்துட்டு அந்த தேங்காவை நல்லா உடைச்சி நம்ம வந்து தேங்காய் பால் வந்து முதல் பால் ஒரு வாட்டி எடுத்துட்டோம், ரெண்டாவது பால் எடுத்துட்டோம். முதல் பால்னா நல்லா திக்கான பால். இப்போ இது ரெண்டாவது பால். இப்போ இந்த பால் கூடயே நம்ம இந்த ரெண்டாவது பாலை முதல்ல சேர்த்துக்கலாம். லாஸ்டா வந்து நம்ம முதல் பால் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை வந்து அப்புறமே ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி இந்த பாலை வந்து இப்போ இதுல சேர்த்துக்கலாம். பாருங்க, பால் கொதிக்குது. இப்போ இது கூடவே நம்ம ரெண்டாவது பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் இது.
நம்ம ரெண்டாவது பால் தேங்காய் பால் சேர்த்துட்டோம். நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம நேந்திரம் பழம் சேர்க்க போறோம். நேந்திரம் பழம் எப்படின்னா அதுல நல்லா வாழைப்பழம் வந்து குழ குழன்னு ஆகக்கூடாது. நம்ம லாஸ்டா சாப்பிடும்போது அந்த பாயசத்தோட அப்படியே எடுத்து சாப்பிடுற மாதிரி இருக்கணும். அப்பதான் அதுல டேஸ்ட். நம்ம அதை கட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ வந்து அந்த நேந்திரம் பழத்தை நம்ம இதுல ஆட் பண்ணிக்கலாம். சேமியா ரவையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வெட்டி வச்சிருக்க நேந்திரம் பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். நீங்க இதுல நம்ம பீஸ் பீஸா எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப சூப்பரா இருக்கும். நார்மலா பாயசம்னா கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். ஆனா இது நம்ம சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவு டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ்ல இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இங்க பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் தட்டி வச்சிருக்கோம். இப்போ அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபைனலா நம்ம தேங்காய் பால் முதல் பால் வச்சிருக்கோம். இப்போ இந்த தேங்காய் பாலை வந்து இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டேஜ்ல ஊத்திக்கலாம். நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். நேந்திரம் பழம் மதுரம் கிட்டத்தட்ட ரெடி பண்ணிட்டோம். இவ்வளவுதான். இப்போ இதுல இன்னும் ஸ்பெஷல், இதுல டேஸ்டுக்காக வேண்டி முந்திரி திராட்சை சேர்க்க போறோம். இப்போ பாயாசம் இந்த மாதிரி சொல்லும் போது முந்திரி திராட்சை இல்லைன்னா எப்படிங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் வச்சு விட்டுட்டு முந்திரி திராட்சையை கொஞ்சமா வறுத்து சேர்க்க போறோம். அது நம்ம குடிக்கும் போது நம்மளுக்கு சேர்த்து சாப்பிடும் போது அந்த வாழைப்பழத்து கூட சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ நம்ம அதை வறுத்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நேந்திரம் பழம் மதுரத்துல சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், நம்ம முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்தாச்சு. பாருங்க, நம்ம ரெடி பண்ண நேந்திரம் பழம் மதுரம் ரொம்பவே சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வேற பவுலுக்கு மாத்திக்கலாம்.
சூடா இருக்குது. இங்க பாருங்க, வாழைப்பழ பீஸோட சாப்பிட்றேன். ஐயோ செம்ம டேஸ்ட், நல்லா டேஸ்ட் பேசவே முடியல, அவ்வளோ நல்லா வந்திருக்கு. நாங்க சாப்பிட போறோம், நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உண்மையாலுமே ரொம்ப டேஸ்டா இருக்கு, கண்டிப்பா செய்து சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி. நன்றி, வணக்கம்.